மாபெரும் உலக அரங்கில் மாபெரும் ஜனநாயக நாடாக இந்திய நாடு விளங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் கேடிகளும் கயவர்களும் மதவாத சக்திகளும் இந்த நாட்டை ஆளும் இந்து தீவிரவாத சக்திகளும் அண்ணல் அம்பேத்கரின் பெயரை அவரை புகழுக்கு களங்கம் ஏற்படும் வகையிலும் அவரை அவமானப்படுத்தும் நோக்கத்துடன் அவரை பின்பற்றும் 140 கோடி இந்திய மக்களை அவமானப்படுத்தும் நோக்கோடு அவரை எள்ளி நகையாடி உள்ளனர். இனியும் இந்த நிகழ்ச்சியை நாம் பொறுத்து கொண்டு இந்த ஜனநாயக நாட்டில் வாழ வேண்டுமா என்னும் கேள்விக்குறி எழுந்து கொண்டிருக்கிறது. அதை கடுமையாக கண்டித்து நமது மாவட்ட தலைவரும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினரும் அண்ணனாகிய அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் தலைமையிலும் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் KPSM Kanivannan அவர்கள் முன்னிலையிலும் மற்றும் வட்டார தலைவர்கள் அண்ணன் ஞானசம்பந்தன், அன்பு சகோதரர் ரவி, நகர தலைவர் அண்ணன் லட்சுமணன் மற்றும் அண்ணன் பாலகுரு, அண்ணன் ராதாகிருஷ்ணன், மாவட்டம் முழுவதும் வந்திருக்கும் வட்டார தலைவர்கள் அண்ணன் அன்பழகன், அண்ணன் வடவீரபாண்டியன், மூத்த காங்கிரஸ் தியாகி INTUC தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ராமச்சந்திரன், INTUC Kaliamurthy, மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் சிவராமன், மாவட்ட செயலாளர் அண்ணன் அறுவடை நம்பி, மாவட்ட செயலாளர் அண்ணன் விஸ்வநாதன், மாவட்ட செயலாளர் அசோக், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தம்பி பிரியகுமார், ஆலாலம் ஊராட்சி தலைவர் மரியாதைக்குரிய சிவராமன் மற்றும் எண்ணற்ற காங்கிரஸ் தொண்டர்கள் இதை பொறுத்து கொள்ள முடியாமல் வன்மையாக கண்டிக்கும் நோக்கத்தோடு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நெஞ்சு பொறுக்கல. அம்பேத்கருக்கே இந்த ஒரு நிலைமைன்னா அப்புறம் எப்படி ஒரு மனுஷன் வாழறது? நல்லா சிந்திச்சு பார்க்கணும். முதல் முறையாக கண்டன உரையை நமது INTUC தலைவர் அண்ணன் மரியாதைக்குரிய ராமச்சந்திரன் அவர்கள் ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மரியாதைக்குரிய தலைவர் அவர்களே, மரியாதைக்குரிய மாநில செயலாளர் அவர்களே, வட்டார நகர தலைவர்களே.